அன்புக்குரியவர்களே, இரண்டாம் வத்திக்கான் சங்கம் தந்த இன்றைய உலகில் திரு அவை என்ற ஏட்டில் மனிதரின் மாண்பு என்ற தலைப்பில் எண் 16 முதல் எண் 22 வரை இன்று பார்க்கலாம். கடவுளின் விருப்பத்தை தெரிந்து கொள்வதற்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற மிக பெரும் கொடை மனச்சான்று. மனிதர்கள் மாண்புடன் நடந்து கொள்வதற்கும் மனச்சான்றே காரணமாக அமைகின்றது. ஏனெனில் கடவுளே மனிதர்களின் மனத்தில் எழுதியுள்ள சட்டமாகிய மனச்சான்று மனிதருக்கு தரப்பட்டிருக்கின்றது. அது மனிதர் கடவுளோடு தனித்திருக்கும் மிக மறைவான மையமும் தூயகமும் ஆகும். நல்லதை நாடவும் தீயதை அகற்றவும் அது தொடர்ந்து மனிதர்களுக்கு அறிவுறுத்துகிறது. மனச்சான்றுக்கு கீழ்ப்படிவதே மனிதர்களது மாண்பு. அறிவோடும் சுதந்திரத்தோடும் செயலாற்றுவதில்தான் மனிதரின் மாண்பு உள்ளது. எப்படி எனில், சுதந்திரம்தான் ஒரு செயலை நல்லதாகவும் தீயதாகவும் மாற்றுகிறது. நன்மை தீமை தனி மனிதனாக மட்டும் செய்யப்படுவதில்லை. அதற்கு ஒரு சமூக பண்பு இருக்கிறது. நல்ல செயல் நமக்கு முன்னுதாரணமாக அமைகிறது, தீய செயல் இடரலாக அமைகிறது. எனவே கடவுளின் திட்டத்திற்கு இணைந்து செயல்படுவதே சமூக செயலாக அமைகிறது. காலத்தின் சூழலில் கடவுளின் அழைப்புக்கு சமூகமாக செவிகொடுக்கும் போது தம்மை படைத்தவருடனும் பிற மனிதருடனும் படைப்பு முழுவதுடனும் நல்லுறவு கொண்டு வாழ முடியும். குருட்டு உள்தூண்டுதலோ வெளி கட்டாயத்தினாலோ அன்றி தாமாகவே அறிந்து விரும்பி தேர்ந்தெடுத்து செய்திட முடியும். தம்மை படைத்தவரை தாமாகவே தேடி அவரை பற்றி கொண்டிருப்பதாலே மகிழ்ச்சியின் முழுமையை மனிதர்கள் அடைய முடியும். அன்பால் மனிதர்களை படைத்து பாதுகாத்து வரும் கடவுளை அறிந்து ஏற்று தங்களை சுதந்திரமாக அவருக்கு கையளிப்பதில்தான் மனிதர்களது மிக உயர்வான மாண்பும் நிறைவான மகிழ்வும் அடங்கியுள்ளது. மனிதர்களுக்கு கடவுளின் பிள்ளைகள் என்னும் உயர் மாண்பையும் உரிமையையும் சுதந்திரம் தருகிறது. அதுபோல் இறைவனோடு ஒன்றித்து வாழ மனிதர் பெற்றுள்ள அழைப்பு நலமான முறையில் வழங்கப்படும் திரு அவையின் படிப்பினையும் நம்பிக்கையாளர்களின் நேர்மையான வாழ்வும்தான். அவர்களது இறை நம்பிக்கை அவர்களின் உலகுசார் வாழ்வு உட்பட முழு வாழ்வையும் ஊடுருவி அவர்கள் நீதியையும் அன்பையும் நற்செய்தியின் மேலுள்ள நம்பிக்கைக்காக ஒரு மனத்தோடு போராடி ஒற்றுமையின் வெளி அடையாளமாக தம்மையே எண்பிக்கும் நம்பிக்கை கொண்டோரின் சகோதர அன்பின் மூலமாகவும் கடவுளின் உடனிருப்பை அனைவருக்கும் வெளிக்காட்ட மிக சிறப்பாக உதவ முடியும்.
மனிதம் என்னும் மறைபொருளின் உண்மையான இயல்பும் உயர்வும் மனிதரான இறைவன் இயேசுவில் முழுமையாக வெளிப்பட்டுள்ளது. இறைவனில் முழு வளர்ச்சி காணும் மனிதத்திற்கு அவரே சிறந்த மாதிரியாக திகழ்கிறார். அவரது இறைமையில் மனிதம் அமிழ்ந்தோ அழிந்தோ போய்விடவில்லை. மாறாக மனித இயல்பு மாண்புமிகு சீரிய நிலைக்கு உயர்த்த பெற்றுள்ளது. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.